Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. பச்சை கொத்தமல்லி சட்னிங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க கூட நாலு தோசை சாப்பிடுவாங்க. அஞ்சு இட்லி சாப்பிட்றவங்க கூட பத்து இட்லி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு சுவையான பச்சை கொத்தமல்லி சட்னி. அதோட சுவையும் மணமும் மாறாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி மூணு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் கைப்பிடியால் எடுத்துக்கலாம், கப்பால் எடுத்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். மூணு கைப்பிடிக்கு அரை கைப்பிடி தேங்காய், மூணு பச்சை மிளகாய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி, பொட்டுக்கடல ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு, சுவைக்கேற்ப கல்லுப்பு, கருவேப்பிலை துளிர் ரெண்டு, அரை டீஸ்பூன் உளுந்து, மூணு காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் கடுகு. வாங்க இப்போ நம்ம சட்னிக்கு வந்து எதையுமே நம்ம வதக்கக்கூடாது, பச்சையாக தான் அரைக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் முதல்ல பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கலாம், தேங்காயை ஆட் பண்ணிக்கலாம், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஆட் பண்ணிக்கலாம். அது கூட காரத்திற்காக பச்சை மிளகா நான் மூணு மட்டும் ஆட் பண்ணுறேங்க. உங்களுக்கு விருப்பமான மாதிரி நீங்கள் அதிகமாக வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், காரம் கம்மியாக வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் மிக்சியில் அரைக்கிறப்ப உங்களுக்கு சீக்கிரமாக அரைப்பட்டு வருங்க. சுவைக்கேற்ப கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிங்க. நான் முதல்ல பொட்டுக்கடலை, தேங்காய், கொத்தமல்லி இலைகள் சேர்த்து தாங்க அரைக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி அரைக்கிறப்போ உங்களுக்கு மிக்சியில் ஈஸியாக அரைப்படுங்க. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக இருக்கணும்னு தேவையில்ல. இப்போ இது நல்லா அரைப்பட்டுருச்சு. அரைப்பட்டதை எடுத்து ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதோட கலரை பாருங்கள், பார்க்குறப்பயே பக்காவாக இருக்குது. அதோட சுவை மணம் பாருங்களேன், அதோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம வதக்கி அரைச்சா கூட அந்த வாசனை வந்து நமக்கு கிடைக்காது. ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிறதுனால அந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவர் நமக்கு அப்படியே கிடச்சிருக்குங்க அந்த சட்னியில். இப்போ வாங்க நம்ம பச்சை கொத்தமல்லி சட்னியை தாளிச்சிடலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணல் சூடான பிறகு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். அது கூட காஞ்ச மிளகா மூணு காஞ்ச மிளகா கிள்ளி ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா பொன்னிறமாக வறுபடணும். வறுபட்ட பிறகு கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை இலைகள் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா நம்ம கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இலை எல்லாமே நல்லா கரெக்டான பதத்துக்கு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இந்த தாளிப்பில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தாளிப்பு எடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கொத்தமல்லி சட்னியில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போ சூப்பரான சுவையான மணமான பச்சை கொத்தமல்லி சட்னி வந்து தயாராகிடுச்சிங்க. நம்ம வதக்கலை, எதுவும் பண்ணலை, ஒன்லி தாளிப்பு மட்டும்தாங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இருந்தால் போதும், நமக்கு சட்டுன்னு இந்த சட்னி வந்து தயாராகிடும். நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. நாங்கள் இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி வந்து தோசை கூட வச்சு சாப்பிட்டோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த டிஃபன் செஞ்சாலும் அந்த டிஃபன் கூட வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ரெண்டு தோசை சாப்பிட்றவங்க கூட நாலு தோசை கேட்டு சாப்பிடுவாங்க. அஞ்சு இட்லி சாப்பிட்றவங்க பத்து இட்லி வேணும்னு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்குங்க இந்த பச்சை கொத்தமல்லி சட்னி. இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் வீட்லேயும் நீங்கள் பச்சை கொத்தமல்லி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.